Hello guys, welcome to Take Action. நம்ம இன்னைக்கு The Millionaire Fastlane புத்தகத்துடைய சம்மரியை தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு முக்கியமான சாப்டரில் mjdemerco என்றவர் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு பெரிய பணக்காரனாக ஆகுறது, ஒரு கோடீஸ்வரனாக எப்படி ஆகிறது அப்படின்றத பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் அவருடைய வாழ்க்கையில் அந்த நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு கோடிகளை சேர்த்து வச்சிருந்தார். அவர் என்ன இந்த புத்தகத்தை அவர் என்ன இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காருனாக்கா, மூணு விதமான மக்கள் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹைவேல பார்த்தீங்கன்னாக்கா மூணு விதமான ரோடு இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்கும், ஸ்லோவாக போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்கும், சைடில் நடந்து போகிறவங்களுக்கு ஒரு ரோடு இருக்கும். ஸோ சின்னதாக ஒரு பகுதி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சைடில் நடந்து போகிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா சைடு வாக்குன்னு சொல்லுவார். அதேமாதிரி ஸ்லோவாக போகிறவங்கள பார்த்தீங்கன்னாக்கா மிடில் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போகிறவங்கள பார்த்தீங்கன்னாக்கா மில்லியனர் சொல்லியிருக்காரு. அதில் அவர் எந்த கேட்டகிரினாக்கா மில்லியனர் கேட்டகிரி. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் சைடு வாக்கை போகிறவங்கள பற்றி நான் சொல்கிறேன் பாரு, கேளுங்க. சைடில் போகிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நார்மல் லைஃப் வாழ்வாங்க. அவங்க ஒரு வாழ்க்கையை சாதாரண வாழ்க்கையை வாழ்வாங்க. அதாவது எப்படின்னாக்கா பிறப்பாங்க, அழகாக ஸ்கூல் போவாங்க, காலேஜ் முடிப்பாங்க, ஒரு சின்ன ஒரு வேலைக்கு போவாங்க. அதாவது சைடு வாக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பிறப்பாங்க, நார்மலாக படிப்பாங்க, ஸ்கூல் போவாங்க, காலேஜ் போவாங்க, முடிச்சுட்டு பிறகு கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் எதுவுமே பண்ணாமல் சும்மாவே இருந்துட்டு அவங்களுடைய லைஃப்பை முடிச்சிருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா செகண்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோவாக போகிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ், அதாவது நார்மல் லைஃபாக இருப்பாங்க, பிறப்பாங்க, நார்மலாக வேலைக்கு போவாங்க, ஒரு நல்ல ஒரு மேரேஜ் பண்ணுவாங்க, பண்ணிவிட்டு ஒரு நார்மல் லைஃப்பில் வாழ்வாங்க. அமௌண்ட்டு வேலை செய்கிற காசில் பாதி அமௌண்ட்டை வந்து சேகரித்து வைப்பாங்க, சேமித்து வைப்பாங்க. அந்த சேமித்து வச்ச அமௌண்ட்டை ஏன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டு, ஒரு ஸ்டாக்குள்ளேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோவாக போகிறவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான பர்சன்டேஜ் மக்கள் யார் இருக்கான்னு கேட்டாங்கனாக்கா சைடு வாக் பார்த்தீங்கன்னா 60% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைடு வாக்கில் தான் இருக்காங்க. ஸோ மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30% இருக்காங்க. மொத்தமே 90% முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா. அது 10% தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து கிரியேட்டர்ஸ், அதாவது மில்லியனர்ஸ். அந்த மில்லியனர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு புது விஷயத்தை க்ரியேட் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இப்போ இமெயில் இருக்குது பார்த்தீங்களா. இமெயில் யாருக்காச்சும் தெரியுமா இந்த அளவுக்கு ஒரு கோடிகளை தரும், இந்த அளவுக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா நினச்சிருக்கீங்களா? நம்ம அந்த மாதிரி நினச்சிருக்க மாட்டோம். அதேமாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா mjdemerco, நீங்கள் நினச்சா உங்களால் கோடீஸ்வரன் ஆக முடியும். உங்களால் நீங்கள் நினச்ச உங்களுடைய மைண்டில் உங்களோட மைண்ட் செட்டு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக உங்களால் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கு என்ன சொல்கிறேன்னாக்கா, அவர் எப்படி என்ன சொல்ல வர்றாருனாக்கா, நீங்கள் எப்பவுமே ஒரு கன்சியூமராக இருக்காதீங்க, கிரியேட்டராக இருங்க. என்றைக்குமே எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா கன்சியூமருக்கு வந்து எப்பவுமே கன்சியூமர் வந்து என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடீஸ்வரனாக ஆக முடியாது, ஒரு மில்லியனராக ஆக முடியாது. ஸோ கிரியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக டெஃபினெட்லி ஆக முடியும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பில்கேட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நெட்டுன்னு ஒன்று வரும், நம்ம சாஃப்ட்வேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்ட்லாம் அவர் வந்து நினச்சி பார்த்துக்க முடியாது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு கிரியேட் பண்ணி அவர் இந்த அளவுக்கு ஒரு பணக்காரனாக இருக்கார். ஸோ அந்த 10% மக்களில் அவரும் ஒருத்தராக இருக்கார். ஸோ அதே தான் கைஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்குமே வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு பிஸ்னஸ் அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஆச்சு பண்ணுங்கள். பிஸ்னஸ் மீன்ஸ் என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு இருப்பீங்க, மக்களுக்கு நிறைய விஷயம் தேவைப்படுது தான். நீங்கள் ஒரு விஷயத்தை என்றைக்குமே ஒரு விஷயத்தை கண்டு நீங்கள் வந்து பண்ணும்போது மற்றவங்க பண்ணுறதை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். இந்த அப்சர்வ் பண்ணாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப்பை லீட் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நீங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். அதாவது மற்றவங்க நீங்கள் ஒரு விஷயம் கிரியேட் பண்ணுறது மற்றவங்களால் பண்ண முடியாத அளவுக்கு இருந்துச்சுனாக்கா நீங்கள் தான் அதில் டாப் நம்பர் 1ன்னு சொல்லுவார். ஸோ எனக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, சாதாரணமாக தான் இருக்கும் அதனுடைய லோகோலாம். ஆனால் பட் இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது வேறு ஒரு ஃபீல்டில். ஸோ அந்த மாதிரி அவர் கிரியேட் பண்ணியிருக்காருன்னா அதில் வந்து நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க்கு, நல்ல ஒரு இது இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், உங்களுக்கு அதில் வந்து நாலேஜ் ஸ்கில் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணியிருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பெரிய லெவலில் மில்லியனராக ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களால் அதே மாதிரி நீங்கள் பண்ண ஒரு விஷயத்த மற்றவங்களால் பண்ண முடியாத அளவுக்கு இருந்தாக்கா அதுதான் இருக்கிறதுலே வந்து பெட்டர்னு சொல்ல வராரு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் ஒரு என்றைக்குமே வந்து ஒரு கன்சியூமராக மட்டும் இருக்காமல் ஆஸ் ஏ கிரியேட்டராகவும் இருக்க ஆரம்பிங்க. அதுதான் இப்போதைக்கு இருக்கிற சூழலில் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், சொல்லுவேன். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மட்டும் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்களுடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.